பிள்ளைத்தோப்பு கடற்கரை கிராம பகுதி. இங்கே வீடுகளுக்குள் மழை நீர் புகுந்து வெள்ளப்பெருக்காய் காட்சி அளிக்கிறது. வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்ததாக தெரிகிறது. பார்ப்போம் யாராவது இருக்கிறார்களா என்று. ஓ, இங்கே இந்த வீட்டில் ஒரு பெரியவர் இருக்கிறார், அவரை கேட்போம். ஐயா வணக்கம்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
இது உங்கள் வீடா? இது ஆளா உண்டா? கால் வைக்கலாமா?
ஆ, வாங்க
ஐயோ, எப்படி இந்த இங்கே தான் குடியிருக்குதீங்களா?
ஆமாம் ஆமாம். 2 வாரமாக, 2-3 வாரமாக ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கும்.
ஆ, 2 வாரமாக தண்ணியா? ஆ, வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ, ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா?
ஒன்றும் செய்ய முடியாது. ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ.
உங்கள் வீட்டில் பார்த்து ஏற்றுக்கட்டா அதை ஆ பார்த்து
ஓ, ஐயோ, இல்லை இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ, துணியெல்லாம் மேலே இருக்குது, கீழே இருக்க பொருளெல்லாம் தண்ணி தான்.
தண்ணி எல்லாம் கீழே இருக்க பொருள் எல்லாம் அவ்வளோ தண்ணி தான் இருக்கு.
ஆ, எல்லாம் தண்ணி தான் இல்லையா? ஆ ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவ்வளோ பொருளும் மேலே இருந்து அவ்வளோ சரிஞ்சு விழுந்துரு.
ஆ.
ஆமாம் ஆமாம்.
அப்போது பக்கத்தில் எங்கேயா போய் தங்குவீங்களா நீங்கள்?
இல்லை இல்லை, அந்த ஸ்டேஜ் அந்த
அந்த ஸ்டேஜில் தான் தங்குறோம்.
ஓ, அந்த கோயில் ஸ்டேஜில்
இருக்குல்ல.
கோயிலில் தான் தங்குறோம்.
ஆமாம் ஆமாம். ஆ,
யாருமே வந்து என் நன்மை பார்க்குறாங்க.
என்னென்னு கேட்கல.
நாங்கள் என்ன செய்ய முடியும்?
ஆ, அப்போது வீட்டில் இருக்க பொருளுக்கு பாதுகாப்பு நீங்கள் சுற்றி சுற்றி நிற்க வேண்டியதான், வேலைக்கும் போக முடியாது,
இல்லை இல்லை இல்லை. ஆமாம், ஒன்றும்
ஒன்றும் செய்ய முடியாது,
ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா?
செய்ய முடியாது. ஆமாம்.
இவங்க
ஒன்றுமே செய்ய முடியாது.
ஆ, இது ஒய்ஃப்.
இவங்க ஓ, வீட்டம்மாவா?
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்
சரி சரி. எத்தனை நாளாக அந்த தண்ணி இருக்குங்க?
20ஆம் தேதியிலேருந்து இப்படி தான் இருக்குதும்மா.
20ஆம் தேதியிலேருந்து எப்படி தான் இருக்கா?
ஆமாம்,
ஆமாம்
ஆ
20ஆம் தேதியிலேருந்து ரெண்டு மக்களையும் வச்சுருந்தாங்க. தண்ணி தண்ணி தான் கிடந்து வதைக்கும். ஒரு பையன் காலேஜ் போகிற பையன், ஒரு பையன் ஸ்கூலுக்கு போகிற பையனை ஸ்கூல் தொடங்கி நாங்கள் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க?
ஆ ஆ ஆ.
இப்படியே கிடந்து அவதிப்பட்டுக்கிட்டே கிடக்க முடியும்.
இது யாரும் வந்து பார்க்கலையா அந்த தண்ணி இப்படி இருக்குது?
இப்போ பஞ்சாயத்து வந்து போன ட்ரிப்பு கொண்டு வந்தாங்க.
ஆ
வந்து 3 4 மண்டபத்தில் கொண்டு வச்சுட்டு சொன்னாங்க, தண்ணி வத்திரும் போவாங்கன்னு.
ஆ ஆ.
தண்ணி வச்சு நாங்கள் எங்கள் விதமாக இருந்து சாப்பிட முடியும் சொல்லுங்க?
ஓ, ஒன்றும் பண்ண முடியாது, சமையல் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, வேலையும் போக முடியாது.
குழந்தைங்களுக்கு எங்கே சமைச்சு கொடுக்க முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது, வேலையும் போக முடியாது. இப்படியே தான் இருக்கணும்.
ஆ, அப்போ ஆ
இன்னைக்கு வந்தாங்க. நேற்று இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிட்டு வந்து அவங்களாம் வந்து பார்த்துட்டு, ஏம்மா இப்படிதான் இருக்குதா?
ஆ
ஆமாம் இப்படிதான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அவங்க போனோம்.
ஆ
இன்னைக்கு பஞ்சாயத்துக்காரங்க வந்து இங்கே எங்களுக்கு தகவல் தராம மேல இடங்களுக்கெல்லாம் தகவல் கொடுத்தீங்க. நாங்கள் யாருக்கும் தகவல் கொடுக்க இல்லை.
ஆ
வழியில வந்தவங்க போட்டோ எடுத்துட்டு போயிருப்பாங்க. நீங்க இப்போ உங்களுக்கு தகவல் தந்தீங்க, என்னதான் செய்றீங்க?
ஆ ஆ.
ஒண்ணுமே நீங்க செய்றீங்க இல்ல. அப்ப நாங்க என்ன செய்ய முடியும்?
இது முன்னாலே இந்த மாதிரி வரும் இல்லையா?
முன்னால இல்ல, நான் இந்த இடத்துல வந்து 18 வருஷம் ஆச்சு.
ஆ.
இந்த ஹார்பர் கட்டினதுல இருந்து எனக்கு இந்த ஆமா அதுதான் இந்த எல்லா பக்கமும் தண்ணி எல்லா பக்கம் போறது போக முடியாது இல்லையா?
ஓ, இந்த துறைமுகம் கட்டின பிறகு ஓ, தண்ணி போக்கு வழியில் அடைச்சிருக்கு எல்லாம். ஆ, இப்போ போக முடியல, அடைஞ்சிருக்கு.
அது பண்ண அவங்க அவங்க சேஃப்டிக்கு எல்லாமே இது பண்றாங்க. அப்ப அந்த தண்ணியெல்லாம் இங்கே தானே ஓடி வரும்.
ஓ, இங்கே வரும். ஆ, அந்த போகக்கூடிய கால்வாய் எடுத்து அதை விடணும், விடல.
அப்படிதான். ஆ ஆமா. இப்ப என்ன செய்யணும்? ஒண்ணும் வேண்டாம், இப்படியே கால்வாய் எடுத்து விட்டா கூட எனக்கு ஒரு இருக்கிற ஒரு இருப்பிடம் வேண்டாமா?
கால்வாய் எடுத்து விட்டால் அது போயிடும். ஆமாம், இருக்கு, வேற வழி இல்லை.
இப்ப என்ன இப்படியே தண்ணி தண்ணி இருந்தா இது எல்லாம் மறைஞ்சுக்கிற விழுந்துடும்.
ஆமாம், எல்லாம் மறைஞ்சு கீழே விழுந்துடும். இந்த எல்லாம் கொந்து நிற்கி.
நாங்க என்ன செய்ய முடியும்?
ஆ, ஆ, அது இப்போ உங்களுக்கு இந்த இலவச வீடு திட்டம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்கள் எழுதி கொடுக்கலையா?
இலவச வீடு திட்டத்துக்கு இது டவுன் பஞ்சாயத்து தான், அதனால தரமாட்டாங்களாம்.
ஆ, அப்படியெல்லாம் இல்லை, எல்லா இடத்துக்கும் உண்டு. அது மத்திய அரசு திட்டம் இருக்குது, அனைவருக்கும் வீடு திட்டம்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வீடு கொடுக்கறதுக்கு உத்தரவு இருக்குது.
இது ஏற்கனவே இந்த இது பட்டா இல்லை, கரம் தான் உண்டு.
பட்டா எல்லாம் இருக்குது அந்த இடத்துக்கு. ஓ, பட்டா இல்லையா? அதுதான் சிக்கல்.
பட்டா இல்லை, பட்டா கிடையாது, கரம் இருக்குது.
பட்டா இருந்திருந்தா உங்களுக்கு வீடு கிடைக்கும். கரம் இருக்குது.
ஆமாம்,
ஓ, இது நீங்கள் பரம்பரை சொத்தா விலைக்கு வாங்கினதா?
இது பரம்பரை சொத்து.
பரம்பரை சொத்து. அப்போ முன்னோர்களுடைய பட்டா இருக்குமே.
முன்னோர்கள் பட்டானா இது கோயில் பூமி.
ஓ, கோயில் பூமி, இந்த கோயிலுடையது.
ஆமாம் ஆமாம்.
அவங்க எழுதி தரல உங்களுக்கு?
அவங்களுக்கு எழுதுனது தழுதி இருந்ததுனால கரை போட்டிருக்கோம், கரை போட்டிருக்கோம்.
ஓ,
அதனால பட்டா யாருக்குமே கிடையாது.
யாருக்குமே இல்லை.
எங்கே உள்ளவங்க யாருக்குமே கிடையாது.
ஓ, இந்த ஊரில் யாருக்குமே இல்லை.
இல்லை, யாருக்குமே கிடையாது.
அப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இலவச வீடு திட்டம் கிடைச்சதா? அவங்க சொந்தமாக கட்டினதா?
இல்லை, அவங்க சொந்தமாக கட்டினாங்க.
இலவச வீடு கிடைக்கல, பட்டா இருந்தால் தான் கிடைக்கும்.
கிடைக்கும். ஆமாம் ஆ
அதுதான் குழப்பம். என்ன செய்யுது? அப்போ வேறு மாற்று இடம் கூட கேட்கலாம் உங்களுக்கு, எங்கேயாவது எங்களுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு.
அப்படின்னு கேட்டாச்சு, யாருமே தர்றாங்க இல்லையா?
தரல இல்லையா? சமத்துவபுரம் எல்லாம் நிறைய ஆளுகளுக்கு கொடுத்துருக்கு,
இப்போ யாருமே தராங்க இல்லையா?
இந்த இடம் வேண்டாம், வேற இடமாவது தந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் இதா இருக்கு.
எங்கேயாவது ஒரு இருக்கிறதுக்கு ஒரு இடம் எங்கேயாவது வேற இது பண்ணி தந்தா கூட வடக்க ஓட்டி நாங்கள் அதை போய் ஒதுங்கிடலாம்.
ஆ
போயிடலாம் இல்லையா?
ஆமாம்.
ஆ, பிள்ளைகளெல்லாம் எங்கே இருக்குப்போ?
விளையாட போனாங்க,
ஓ, விளையாட போயிருக்கு. விளையாட போயிட்டு பக்கத்து வீட்டில் எங்கேயாவது போய் படுக்க வேண்டியதா? இல்லைன்னா கோயில் மண்டபத்துலையா எங்கேயாவது படுக்க வேண்டியதா?
கோயில் மண்டபத்தில் தானே கிடக்கும். ஆ ஒன்றுமே தரையில, ஒன்றுமே இல்லை.
இந்த உதவித்தொகை ஏதாவது கிடைக்குதா? ஒன்றும் இல்லை, ரொம்ப கஷ்டம் தான் இருக்கு இல்லையா?
ஆமாம், 20ஆம் தேதியிலேருந்து எதுவுமே வராங்க, பார்க்காங்க, போகிறாங்க, வராங்க, பார்க்காங்க, போகிறாங்க.
என்ன செய்யுது? ஆ, ஒன்றும் இல்லை.
இதுதான் கதை மேடம், ஒன்றும் இல்லை.
ஆ, இப்போ வீட்டில் உள்ள பொருட்களை நம்ம ஒரு இடத்துல வைக்க முடியாது.
வைக்க முடியாது, வைக்க முடியாத சூழ்நிலை இருக்கு.
ஆ,
இடிஞ்சு விழுந்தா கூட எதுவுமே கிடையாது, பாதுகாப்பு கிடையாது.
ஒன்றும் பண்ண முடியாது. ஆ ஆ, ஆமாம் ஆமாம், தண்ணி என்ன செய்ய முடியும்?
பாத்தியா தண்ணியை தண்ணி
ஏதாவது பண்ணலைன்னா சிக்கல் ஆயிரும். இந்த வீட்டில் உள்ள பொருள் எல்லாம் அங்கே அப்படியே இருக்கு, அப்படியே இருக்குது. ஆ, சரி சரி சரி. எல்லா வீடுகளும் இந்த இருக்குது, நிறைய வீடுகள்லாம் இருக்குது இல்லையா?
ஆமாம்
நிறைய வீடுகள்லாம் இருக்குது. ஆனால் உங்கள் வீடு தான் நல்லா பாதிச்சிருக்கு.
ஆமாம்
வீட்டுக்குள்ளே ஏறினது எங்கள் வீட்டுக்குள்ள.
ஆ
ஆ நிறைய வீடுல மிச்சத்தில் அங்கே.
ஆ, முற்றத்தில் இருக்குது. உங்களுக்கு வீட்டுக்குள்ளே ஏறி இருக்குது.
ஆமாம்.
ஆமாம், எங்களுக்கு தான் உண்டு.
அந்த பக்கம் ஒரு வீட்டில் ஏறி இருக்குது பார்த்தா. சரி, நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புவோம். நம்ம இதை செய்தி அனுப்புவோம்.
ஆ ஆ
வேற என்ன செய்ய முடியும்?
வாங்கக்கா போலாம்.
இதாங்க மேல இடத்துக்கு அனுப்புவேன் என்ன?
ஆமாம், பார்த்து அதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கட்டும். வேற என்ன நம்மளால இப்போ வேற என்ன செய்ய முடியும்? ஏன்னா பாதிக்கப்பட்ட ஆளுக்கு காப்பாற்ற தானே நம்ம அரசாங்கம் எல்லாம் இருக்குது. அவங்க நமக்கு ஒரு உதவி செய்து தானே ஆகணும், வேற வழி இல்லையே. ஏதாவது இருந்தால் சரி, உங்கள்கிட்ட எதுவும் கிடையாது. கடற்கரை கிராமத்தின் அவலநிலை.